Jai Sriram. நம்மளோட யாத்திரையில் இரண்டாவது நாள் நைமிஷாரண்யத்திலிருந்து கிளம்பி அயோத்தியா போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்க வழியில் இங்கே இருக்கக்கூடிய தாபாவில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். இங்கேருந்து முடிச்சுட்டு டைரெக்டாக குப்தார் காட் போக போகிறோம். நாங்கள் எப்போ வந்தாலுமே இந்த தாபாவில் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். இந்த பையன் ரொம்ப நல்லா சமைச்சு கொடுப்பாப்புல. கண்ணுக்கு முன்னாடி நம்ம என்ன கேட்குறோமோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்தோடனே தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கண்ணுக்கு முன்னாடி செஞ்சு கொடுப்பாங்க. வர கெஸ்ட்டுமே ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம கூட காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்டு அந்த மாதிரி வந்திருக்காங்க. சில கெஸ்ட் வந்து அவங்களோட முகத்தை காட்ட வேணான்னு சொன்னனால அவங்களோட ஃபேஸ்லாம் நம்ம காட்டலை. எல்லாருமே இந்த மாதிரி தாபாவில் வந்து சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டனால இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஜெய் ஸ்ரீராம். இவர் தான் நம்மளுடைய சாரதி, வேன் டிரைவர்.
ஜெய் ஸ்ரீராம். நம்ம இப்ப அயோத்தியாவுக்கு வந்தாச்சு. கோடி ஜென்ம சுகிர்த்தம். எல்லாராலையும்லாம் இந்த மாதிரி யாத்திரைகள் ஃபர்ஸ்ட் கிளம்ப முடியாது. கடவுள் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காரு. எல்லா வகையிலையுமே அனுகிரகம் பண்ணியிருக்காரு. உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நல்ல மக்களுடைய சம்பந்தங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி இன்னைக்கு இந்த யாத்திரையில அயோத்தியால குப்தார் காட்டுல வந்து உட்கார்ந்துருக்கோம். நம்ம எடுத்தோடனே குப்தார் காட்டுக்கு வந்திருக்கோம். ராமருக்கே வைகுண்டம் கொடுத்த இடம். எப்ப நம்ம யாத்திரைக்கு வந்தாலும் இந்த இடத்துக்கு கட்டாயமா அழைச்சிட்டு வருவோம். ராமர் வைகுண்டம் கிளம்ப போறாரு அப்படின்னு தெரிஞ்சோடனே முதலையே அவர் மறாத நாள் போறாருன்னா முத நாளே லக்ஷ்மணன் வந்து வைகுண்டம் கிளம்பிட்டாரு. லக்ஷ்மணன் வைகுண்டம் கிளம்பின இடம் வந்து உள்ள அயோத்தியாக்குள்ளேயே இருக்கு. இது அயோத்தியால இருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இப்ப போய் உள்ள போய் இந்த குப்தார் காட்டுல ஸ்நானம் பண்ண போறோம். இங்க ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த நதிக்கு பேரு சரியு நதி. ஒவ்வொரு யாத்திரிகள்ட்டுமே சொல்றதுதான், போன வீடியோல நீங்க அந்த மாதிரி போட்டிருந்தீங்களே, இந்த தடவை அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஆண்டவன் என்ன பிளான் பண்ணியிருக்கானோ அதான் நடக்கும். இதே 15 நாளைக்கு முன்னாடி வந்தோம், தண்ணியே இல்லை. இப்ப எவ்வளவு தண்ணி ஓடுது பாருங்க. ரொம்ப பாக்குறதுக்கே எவ்வளவு தெய்வீகமா இருக்கு பாருங்க. போய் ஸ்நானம் பண்ணுவோம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முன்னோர்கள் இறந்து போனவங்க எல்லாரையும் நினைச்சு உள்ள போய் ஸ்நானம் பண்ணிட்டு வாங்க. எல்லாருமே நற்கதி அடையட்டும், சர்க்கதி அடையட்டும்.
எவ்வளவோ ஓடுறோம், எவ்வளவோ பண்றோம், எல்லாருமே ஒரு நாள் வந்து எல்லாருடைய மனித வாழ்க்கையும் ஒரு நாள் முடிய தான் போகுது. நம்மளுக்கும் வைகுந்த பிராப்தி கிடைக்கணும் அப்படின்னு ராமபிரான உள்ளன்போட மனமுருகி வேண்டிக்கிறோம். இந்த யாத்திரையை நல்லபடியா ராமபிரான் நடத்தி கொடுக்கணும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியால இருக்கக்கூடிய குப்தார் காட்டுல ஸ்நானம் ஆயிட்டு இருக்கு. 10 நாளைக்கு முன்னாடி வந்தோம். அப்ப இங்க வந்து தண்ணியே இல்லை. இப்ப ஃபுல்லா ஒரு 10 நாளுக்குள்ள ஃபுல்லா தண்ணி. இந்த இடத்துல யாருமே இல்லை. நாங்க யாத்ரிகள், போட்மேன் மட்டும்தான். நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியறது இல்ல. கட்டாயமா அயோத்தியா வந்தீங்கன்னா குப்தார் காட் வாங்க. எவ்வளவு ரம்யமா இருக்கு பாருங்க. ராமருக்கே வைகுண்ட பிராப்தி கொடுத்த இடம் அவ்வளவு ரம்யமா இருக்கு. கோடி ரூபாய் கொடுத்தா கூட சில விஷயங்கள்லாம் கிடைக்காது. இப்பேற்பட்ட புனிதமான இடத்துல நாங்க மட்டும் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கோம். ராமபிரான மனமுருகி வேண்டிட்டு இருக்கோம். உங்களுக்கும் நாங்க ஸ்நானம் பண்ண பலன் புண்ணியம் கிடைக்கட்டும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கம் ராமபிரான் வைகுண்டம் கிளம்புறதுக்கு முன்னாடி இறுதியாக பூஜை பண்ண சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் அமையப்பட்டிருக்கிற இடம் குப்தார் காட்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. அயோத்தியாவுக்கு வந்தாச்சு. ராம் ஜென்ம பூமி. இன்னைக்கு இந்த நொடி சத்தியம். ராமரை போய் வழிபாடு பண்ண போறோம். ராமரை போய் தரிசனம் பண்ணிட்டு பக்கத்துலேயே வந்து ஹனுமன் கதி, தசரதர் பேலஸ், சீதாமா பேலஸ், கனக் பவன் இதெல்லாம் பார்த்துடலாம். நாளைக்கு நமக்கு டைம் இருந்தா சூரியகுண்ட் கூட்டிட்டு போறேன். இல்லைன்னா போற வழியிலேயே பரதகுண்டம் பார்த்துடலாம். எத்தனையோ பேரோட கனவு ராமர் கோவில். இன்னைக்கு நமக்கு அது சத்தியமா இருக்கு. போய் பார்க்க போறோம். நல்லா கண்ணை திறந்து ராமரை நல்லா வழிபாடு பண்ணுங்க. இன்னும் ஒரு 3 நாள்ல மித்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய மித்த உப சன்னிதானம் எல்லாமே வந்து பான பிரதிஷ்டையாக போகுது. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இன்னும் நம்ம வரக்கூடிய சந்ததிகர் எல்லாருமே வந்து ராமரை வழிபாடு பண்ணணும். அதான் நம்மளுடைய பிரார்த்தனையா இருக்கணும். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியால ராம் ஜென்ம பூமியில ராமரை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாச்சு. அப்பா அப்பா எவ்வளவு பிரகாசம், பகலா இரவா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அத்தனை ஒளி விளக்குகள் ராமருடைய ஆலயத்துல. மிச்ச ஆலயங்கள் எல்லாம் புராண பிரதிஷ்டையாக இருக்கு 5ஆம் தேதி. இங்க ராமர் கோயிலுக்குள்ள ராமருடைய சொந்தங்கள் பந்தங்கள் ஆகிய சிவபெருமான், விநாயகர், ஆஞ்சநேயர், துர்காதேவி, அன்னபூரணி, ஜடாயு அப்படின்னு 6 உப சன்னிதானங்கள் 5ஆம் தேதி பிராண பிரதிஷ்டையாக இருக்கு. அத்தனை ஒளி விளக்குகள் அவ்வளவு பிரகாசமா இருக்கு. ராஜாதி ராஜனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. நீங்களும் சீக்கிரமா எல்லாரும் வந்து ராமரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமா ராமபிரான் உங்களையும் அழைப்பாரு. எப்படி இருந்தது தர்ஷன்?
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஒரு ரொம்ப லைஃப் டைம் மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸ்.
கரெக்டா இவங்க வந்திருக்க டைம் பார்த்து அந்த பிராண பிரதிஷ்டை நடக்க இருக்கிறதுனால எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த மாதிரியான சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து சீனியர் சிட்டிசன்ஸ் வரைக்கும் வர்றதுனால எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலா இருக்கு. எல்லாருமே சீக்கிரமா இந்த மாதிரியான யாத்திரைகள் பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ஒவ்வொரு மாதமும் வந்து ராமபிரானை வழிபாடு பண்றதுக்கு ராமபிரான் அனுகிரகம் பண்ணியிருக்காரு. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுக்குற ஒரு ஒரு யாத்ரிகள் பாதங்களையும் தொட்டு நமஸ்காரம் பண்றேன். ஏன்னா அவங்கெல்லாம் வரனால தான் ராமரை வந்து வழிபாடு பண்ண முடியுது. நீங்களும் எல்லாரும் சீக்கிரமா வந்து ராமரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியால இருக்கக்கூடிய கனக பவன்ல இருக்கோம். இரவு நேர ஆரத்தி ஆயிட்டு இருக்கு உள்ள. பொதுவா இந்த மாதிரி நார்த் இந்தியா ஆலயங்களுக்கு வரும்போது இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பக்தி பாவத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மெய் சிலிர்ப்பா இருக்கும். இங்க உள்ள இந்த ஆரத்தி நடக்கக்கூடிய இடத்துல இங்க உள்ளூர்ல வாழக்கூடிய மக்கள் பஜன் பாடிட்டு இருக்காங்க. உள்ள போய் உங்களுக்கு காமிக்கிறோம். கனக பவன் அப்படிங்கிறது ராமபிரான் சீதா அம்மாவுக்கு பரிசா கொடுத்த அரண்மனை. சீதா ராமருடைய அரண்மனை கனகபவன். எவ்வளோ ரம்மியமா இருக்கு பாருங்க. மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சீக்கிரம் எல்லாருமே இங்க வந்து ராமபிரானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சீக்கிரமா எல்லாரும் இங்க வந்து ராமருடைய ஆலயங்களை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.